கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஐயா, கணவன் யாருமே நம்ம வளர்க்கறது இல்லை. நீங்க என்ன வளர்க்குறீங்களா என்ன? புள்ளையெல்லாம் நம்ம வளர்க்கறதுல அது வளருது. நம்ம சோறை போடுறோம், அது வளருது. நம்ம இட்லி குத்து மூக்கு வளர வை, தோசையை குத்து காது வளர வை நான் சொன்னோம். நம்ம ஏதோ சாப்பாடு குத்தோம் போடுறோம், அது நம்ம என்னமோ தெரியுமோ அதெல்லாம் நம்ம வாழ்ந்துக்கிறோம். நம்மளை பார்க்குதுங்க, பார்த்தா அது ஒன்று கற்றுக்குது, அவ்வளோதான். நம்மளை மட்டும்தான் பார்க்குதானா? இல்லை, சுற்றி இந்த உலகத்தை பார்க்குது. டிவி பார்க்குது, நாடகம் பார்க்குது, சினிமா பார்க்குது. ஸ்கூலில் போனால் வாத்தியார் ஒன்று சொல்லித்தராரு, டீச்சர் ஒன்று சொல்லித்தராங்க. சுற்றி சுற்றி சொல்லித்தரதெல்லாம் கேட்டு அது ஒரு முடிவுக்கு வந்து அது ஒரு வாழ்க்கையை அது அமைச்சிக்குது. அப்படிதான் நீங்கள், அப்படிதான் எல்லாரும், நானும். அப்போ நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களெல்லாம் கேள்விப்படுறோம். அதுலேருந்து ஒன்று தொகுப்பாக எடுத்துன்னு இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்னு அந்த பெஸ்ட்டெல்லாம் எடுத்து வச்சு நானாக உருவாகிருக்கிறேன். அப்படிதான் என் பிள்ளையும் ஆகுவான். பிள்ளைக்கு பெஸ்ட்டு எது புரியுதோ அதான் அது நடக்கும். சோ சோ சோம்பேறியாகவே இருக்கலாம், உழைக்கவே வேணான்னு ஒரு புள்ள நினச்சிச்சான்னா அவனுக்கு என்ன சொன்னாலும் அவன் ஓட மாட்டான், ஓட மாட்டான். நான் நல்லா வாழணும், வசதியாகணும்னு நினச்சிட்டான்னா, நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பிள்ளைங்க இருக்குதுங்கன்னா உங்களால் தான் அப்படி ஆச்சு. அது
ரெண்டு பேர் நான்
கிடையாது. உங்களாலேயும் ஆகல, உங்கள் மனைவியாலேயும் ஆகல. அவங்க யோசிச்சாங்க, நான் நல்லா இருக்கணும், நான் வாழணும்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதனால தான் நல்லா இருக்கிறாங்க. நிறைய அப்பாங்க என்ன தப்புன்னு நினைக்கிறேன், அப்பா அம்மாங்க பிரச்சனை நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் வளர்த்து விட்டேன், நான் தான் பெருசாக்குனேன், இதெல்லாம் கிடையாது. அப்படின்னாக்கா எல்லா பிள்ளைங்களும் எப்படி இருக்கணும்? நீ பெத்த எல்லா பிள்ளையும் நல்லா இருக்குதா? அப்போ அது நல்லா இருக்கணும்னு புள்ள தான் நல்லா இருக்குது. நான் இருக்கிறேன், நான் பேசுறேன்னா நீங்கெல்லாம் சரியாயிட்டீங்கன்னா என்னால கிடையாது. நீங்க சரியாகணும்னு நினைக்கிறீங்க, நீங்க யோசிக்கிறீங்க, இந்த ஆள் பேசுறது சரிதான், ஆமா நாமளும் நம்மளை மாத்திக்கலாம், நம்ம நல்லா இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா நல்லா ஆவீங்க. இல்லைன்னா மனைவிக்கு இடம் கொடுப்போம், இல்லை கணவனுக்கு இடம் கொடுப்போம், நம்ம ரெண்டு பேரும் கொண்டாட்டமா வாழலாம்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சேன்னா நான் சொல்லி நடந்தது அது உங்களுக்கு புரியுது. நான் ஒரு சந்தர்ப்பம், அவ்வளவுதான். எரியக்கூடிய பொருள் தான் எரியும், எரியா எரியாத பொருள் என்ன பண்ணாது?
ஐயா.
எரியாது. அப்போ அந்த புள்ளி நம்ம வளர்க்குறது இல்லை, அது ஜென்மம் எத்துன்னு வருது, அது வாழ வந்துருக்குது. நம்ம ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துக்கிறோம், அது நமக்கு புள்ளியா இருக்குது. அப்படிதானே தவிர இப்போ கவிஞர் பிள்ளையெல்லாம் கவிஞர் ஆயிடுச்சா? இல்லையே. டாக்டர் பிள்ளைங்களாம் டாக்டர் ஆயிடுச்சா? இல்லையே. நல்லவன் பிள்ளைங்களாம் நல்லவனா இருக்குதா? இல்லையே. கெட்டவன் பிள்ளைங்களாம் கெட்டவனா இருக்குதா? அப்படியே இல்லையே. ஒவ்வொன்றுமே தனித்தனி தான். அதனால அப்பாவுக்கு பொறுப்பு அம்மாவுக்கு பொறுப்பெல்லாம் கிடையாது. உங்க வேலை, நீங்க ஒரு பிள்ளைய பெற்றுட்டீங்க, அதுக்கு சோறு போடணும், அதுக்கு பள்ளிக்கூடம் போகணும், பாடம் சொல்லி தரணும், இவ்வளவுதான் உங்களால செய்ய முடியுமே தவிர அது எப்படி வாழணுன்ற டிசைட் யார் தான் பண்ணும்?
அதுதான் பண்ணும். அதுக்கு தான் அதுதான் முடிவு எடுக்கும். நீங்கள் என்னதான் நீங்கள் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலுமே அது சரியில்லைன்னா அது ஒன்றும் செய்ய முடியாது. அது விஷச்செடியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு எதிராகிடுச்சுன்னா எத்தனை பிள்ளைங்க அப்பாவை சாவடிச்சிருக்குதுங்க இல்லை?
யா
அதெல்லாம் நடக்கத்தானே செய்யுது. அப்போ இங்கே பிரச்சனை அப்பா கிட்டேயோ பிள்ளைகிட்டயோ இல்லை, அவங்கவுங்க தனி நபர்கிட்ட தான் இருக்குது. அதனால் ஒன்றை ஒன்று வளர்க்குறதெல்லாம் இல்லை, அதுவாக தான் அது வளருது, அதுவாக தான் அது புரிஞ்சுக்குது. நீங்கள் ஒரு சந்தர்ப்பம் மட்டும்தான் தரீங்க. சந்தர்ப்பம் தராத பிள்ளைங்க கூட நல்லா வளர்றதெல்லாம் உண்டு. தானாக போய் படித்து அப்படிலாம் இருக்குது. அப்பா அம்மாவே இல்லாமல் அனாதை குழந்தைங்களும் கூட பெருசாக வருதுங்க தானே. அப்போ அனாதை குழந்தைங்களாம் பெருசாக வருதுன்னா அப்பா காரணமா அம்மா காரணமா? அதெல்லாம் கிடையாது.
அப்துல் கலாம் அனாதான். அப்துல் கலாம் அவர் அனாதையா தான் பிறந்தார்.
அப்துல் கலாம் இல்லை, அனாதெல்லாம் இல்லை, வாங்க
அவ்வளோதான்.
அப்படியெல்லாம் இல்லை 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 பேப்பர்லாம் போட்டுக்கிறாரு, படிச்சிருக்கிறாரு, சுயமாக முன்னேறி இருக்கிறாரு. அனாதெல்லாம் இல்லை, அப்பாலாங்கிறாங்க அவருக்கு. அப்பா அனந்தமியெல்லாம் இருக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை நமக்கு. அப்பா காரணம் அம்மா காரணம்லாம் கிடையாது, சுயம்தான் காரணம். நான் என்னை சரியாக வைத்த குழந்தைகிட்ட சொல்லிடணும், நீ நீ நல்லா படித்தா நல்லா இருப்ப, நீ வாழ்ந்து உன் வாழ்க்கை இது, நீ நல்லா வாழ்ந்துக்கன்னு சொல்லிட்டா அவன் இஷ்டம். நீங்கள் திணிக்கிறது நல்லா மாறுறானா என்ன, மிரட்டுறது நல்லா மாறுறானா என்ன, வெறுப்பாக கூட ஆகிடும். சில குழந்தைங்கள்லாம் படிக்காதனா கூட படிக்கிற குழந்தைங்க இருக்குது, உட்காந்து படிக்குது, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிற குழந்தைங்களும் இருக்குது. எல்லாம் அப்பா அம்மாக்கள்லாம் இல்லை, அது அதுகளில் தான் இருக்குது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.